அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த சேமியா புட்டுக்காக நான் வந்து ஒரு 1.5 கப் சேமியா எடுத்திருக்கிறேன். அது என்னென்னா, இந்த மாதிரி தின்னான சேமியா தான் நீங்கள் எப்போவுமே வாங்கிக்கணும். நான் இப்போ 1.5 கப் தான் எடுக்கிறேன். எனக்கு அவ்வளோ போதும், அதனால் அவ்வளோ எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேமியா தான். அந்த பாயாசத்துக்கு வாங்கக்கூடிய திக்கான அந்த லாங்காக இருக்குமே அந்த சேமியா வாங்கக்கூடாது. அதாவது கொஞ்சம் கெட்டியாக நீளமாக இருக்கும், அது வாங்கக்கூடாது. இது வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக ரொம்ப தின்னாக இருக்கக்கூடிய சேமியா தான் நீங்கள் வாங்கணும். ஓகே, அதுக்காக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் உப்பும் கூட போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சேமியா 1.5 கப் இருக்கே, அதை வந்து நான் இதில் சேர்த்துட்றேன். இது வந்து நம்ம தண்ணி பத்தாது, அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், திருப்பியும் தண்ணி சேர்த்துட்டேன். இப்படி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் மட்டும்தான் இப்படி தண்ணியில் ஊற வைக்கணும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப கெட்டி கெட்டி ஆகிடும். நீங்கள் வந்து ஒரே ஒரு நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு, ஏன்னா தின்னான சேமியானால ஒரு நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு நம்ம எடுத்து ட்ரைன் பண்ணி எடுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நான் வந்து தண்ணியெல்லாம் மாற்றிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் மாற்றி இந்த மாதிரி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா உளுத்து விட்டுறணும் கை வச்சு. இப்படி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேமியா புட்டு தான் பண்ண போகிறோம் நம்ம இன்றைக்கி. ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி பண்ணிட்டோம். ஓகே, பாருங்கள், புட்டு பண்ணக்கூடிய இந்த ஒரு புட்டு இந்த குழாய் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் முதல்ல தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் சேர்க்கணும் இதில், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்க்குறேன். பெரிய ஸ்பூன் தான் இது, இல்லை ரொம்ப ஹீட்டாக தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டேன். சேர்த்து லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்லேயும் முதல்லையும் வந்து கொஞ்சம் தேங்காய் நிறைய சேர்த்தா நல்லா தான் இருக்கும். அப்புறம் வந்து இந்த சேமியாவை சேர்த்துடலாம்.
அதை இந்த மாதிரி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். திருப்பியும் தேங்காவை சேர்த்துடலாம். ஈஸியாக பண்ணிடலாம். இது சேமியா வாங்கினா நம்ம கடையில் தானே வாங்குவோம். தேங்காய் திருவினது இருந்துன்னா ஈஸியாக பண்ணிடலாம். 10 நிமிஷம் போதும். ஒரு வெரைட்டியான புட்டாகவும் இருக்கும். சரி, நடுவில் தேங்காய் போட்டுட்டேன். திருப்பியும் நான் இந்த சேமியா இதில் போட்டு ஃபில் பண்ணிடுறேன். மேலே இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் நிறைய போட்டுக்கலாம். போட்டுட்டேன். நீ வந்து இதை மூடி வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், புட்டு பண்ணக்கூடிய பாத்திரத்தில் ஒரு தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அரை பாகம் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி எப்போவுமே இதில் இருக்கணும். தண்ணி ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம புட்டெல்லாம் கரிஞ்சிடும், அந்த பாத்திரமும் வந்து ஓட்டையாயிடும். ஓகே, இனி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் இதை வச்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்படி இருந்து ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சேமியா புட்டு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நம்ம நிறைய தேங்காய் போட்டதுனால தேங்காய் இருக்குது. தேங்காய் நிறைய போடும்போது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ இது கூட வந்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா அது வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் உள்ள ஏதாவது கறி வேணுன்னா அது வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்து சாப்பிட்ணுன்னா அது கொஞ்சம் கெட்டி ஆகிடும், கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் வந்து திருப்பியும் ஒன்று ஸ்டீம் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். இது சூடோடு சாப்பிட்றதுக்கு தான் இந்த புட்டு வந்து நல்லா இருக்கும். ஓகே, இப்போ கரெக்டாக நீங்கள் இப்படி பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.